எனதருமை நண்பர்களே, வழக்கறிஞர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் படிக்கும் மாணவ மாணவிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இப்போ சமீபத்தில் நம்ம வந்து அச்சு ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் நாம் பார்த்த ஒரு விஷயம் வந்து டாக்டருக்கு சதக் சதக் கத்தி குத்து இல்லையா? ரைட். ஏழு இடங்களில் டாக்டருக்கு கத்தி குத்து. கிண்டியில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் அது, எம்பி எம்எல்ஏஸுக்காக போட்டது. ஈவன் கோவிட் டைமில் வந்து அது ஸ்பெஷல் வார்டாக தான் வச்சுருந்தாங்க. அந்த கோவிட் சமயத்தில் வந்து மிக சிறப்பான ஒரு ஆஸ்பத்திரி, அரசு அரசு மருத்துவமனை. அந்த மருத்துவமனைக்கு அனைத்து வசதிகளும் அது உள்ளது. பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ரேஞ்சுக்கு அதை வந்து வசதிகள் ப படுத்தப்பட்டு அதை வச்சுருந்தாங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து உயர்தர சிகிச்சை வேணும்னு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ரைட். இங்கே ஒரு வாலிபர் வந்து அவங்க தாயை கூட்டிகிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க கீமோதெரப்பி, அதாவது கேன்சர் பேஷண்ட்டு. கேன்சர்னால் நம்ம ஆளுங்களுக்கு நிறைய பேர் தெரியாது, உடலில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வலி இருந்து கொண்டே இருக்கும். அந்த கேன்சர் நோய் எப்படி இருக்கும்னா வலிச்சுனே இருக்கும் சதா. வலி வந்து என்ன மாத்திரை ஊற்றாலும் மருந்து ஊற்றாலும் போகாது. அதுதான் வந்து கேன்சர். அதனால தான் அந்த இந்த கேன்சர் வந்து வந்தால் அதுலேருந்து தப்பிச்சு வெளியே வரதுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியம் இருக்கணும், மனசில் வந்து பலம் இருக்கணும். ஏன்னா அந்த வலி தாங்காமலே டாக்டர் என்னை சாவடிச்சிடுங்க, நான் செத்துடுறேன் அப்படின்னு சொல்லி புலம்புவர்களும் உண்டு. ரைட். ஆனால் இப்போ இந்த வந்து கத்தி குத்து சம்பவம் வந்து நடக்குது. சின்ன வயசு பையன், இருபத்தஞ்சு வயசு அந்த பையனுக்கு. இவர் டாக்டர் பாலாஜின்றவர் இருக்கார். அவர் மேலே நிறைய அலிகேஷன் சொல்கிறாங்க. அவர் வந்து காவேரி மருத்துவமனையிலையும் பணிபுரிகிறாரு, இங்கே அரசுலையும் அரசுல மருத்துவமனையும் இருக்காருன்னு. பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் வந்து நல்லா தெரியும். என்ன தெரியும்னா, அரசு அலுவ அலுவலகங்களில், அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடிய பெரும்பான்மையான டாக்டர்கள் வந்து தனியாக கிளினிக் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பொதுமக்கள் எல்லாருக்குமே தெரியும், நீங்களே பார்க்கலாம். அவங்க போர்டுலேயே போடுவாங்க. அப்படின்னு சட்டம் இருக்கிறது செய்யக்கூடாதுன்னு சட்டம் இருந்து இருந்து கூட அவங்க ப்ரைவேட் ப்ராக்டிஸ் வச்சு வச்சுட்டு இருப்பாங்க. அதாவது இது டிசிப்ளின் பிரச்சனை எடுக்கலாம், இருந்தாலும் அவங்க தனியாக ஒரு கிளினிக் போட்டு போர்டு படிச்சிருப்பாங்க அரசு டாக்டர் அப்படின்னு. ஆனால் இப்போ கொஞ்சம் காலம் வந்து அந்த மாதிரி போர்டு வந்து கவர்மெண்ட் டாக்டர்னு யாரும் போடுறதில்லை. முன்னெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க, இப்போ அது போடுறது இல்லை. ஏன்னா வேணா ஒருத்தன் பெட்டிஷன் எழுதுவான், அதுக்காக இப்போ அதுக்காக அந்த மாதிரி வேலை பண்ணுறதில்ல. ஆனால் அது ஒரு கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சு தனியாக கிளினிக் ப்ரைவேட் ப்ராக்டிஸ் வந்து இருக்குது, எல்லா டாக்டரும் வச்சுட்டு இருக்கிறாங்க. ரைட். இது ஒரு பக்கம் நடக்கிறது. இப்போ அந்த பையன் வந்து எதுக்காக குத்துறான்னா, டாக்டர் கிட்ட வந்து ஒரு பணம் கிட்ட தகராறோ, இல்லை வந்து ராபரியோ, இல்லை வேறு எதுவும் ஒரு தகராறோ, இல்லை பின்னாடி வந்தவரை முன்னாடி பார்த்துட்டாரோ தகராறோ இல்லை, அவர் ஏதோ வேகமாக பேசியிருக்காரு. இவனுக்கு கோவம் வந்துடுச்சு. இவங்க அம்மாவுக்கு வந்து சரியான வைத்தியம் கொடுக்கலன்னு கத்தி எடுத்தான், சதக் சதக் சதக்குன்னு ஒரு ஏழு எட்டு இடத்துல குத்துனான். ரைட்டு. குத்துனது வந்து சரின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. குத்துனது தப்பு தப்பு தான். ரைட். அது அதுக்கான தண்டனை வந்து அவனுக்கு உண்டு. அதற்கான வழக்குகளை வந்து அந்த அந்த பையன் அந்த அந்த நபர் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ரைட். ஓகே. அவரை கைது பண்ணிட்டாங்க, பெயிலில் விட்டாங்கன்றது தெரியல. ரைட். பெயில் அப்போ ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள், ஏன்னா அவர் அதுக்கப்புறம் சரியாச்சு இல்லை டாக்டருக்கு. அவர் வந்து நான் நார்மலாக இருக்க நிறைய சமூக வலைத்தளத்தில் நிறைய வீடியோலாம் போட்டாங்க. அது போட்டாங்கன்னா கொடுக்க வைத்தார்கள்.
ஏன்னா அரசு வந்து உடனடியாக அரசு எந்திரம் செயல்பட்டு உடனடியாக மருத்துவரை சேவ் செய்தது, காப்பாற்றியது. ஒரு சேவியராக இருக்கிறாங்க கவர்மெண்ட்டில் அப்படின்றது இது காட்டுறாங்க. இப்போ இந்த அரசு மருத்துவரை கத்தியால் சதக் சதக்குன்னு குத்துன உடனே அரசு எந்திரங்கள் எவ்வளோ வேகமாக வேலை செஞ்சது தெரியுமா? ரைட், எவ்வளோ வேகமாக வேலை செஞ்சது. ஒரு பக்கம் இந்த துணை முதலமைச்சர் ஒரு பக்கம் ஓடி விட்டார், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நல்வாழ்வுத்துறை அமைச்சர், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியன் போன்ற மந்திரிகளும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் நிறைய பேரும், ஆஃபீஸ் டாக்டர் ஹாஸ்பிட்டல் டீன் அங்கே தான் இருப்பார், நிறைய ஆஃபீஸர்ஸு, நிறைய உயர் காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் வந்து அந்த இடத்துல குவிறாங்க. குவி எல்லாரும் வந்து குவிஞ்சிங்க, எல்லாம் பண்ணிங்க. அந்த அம்மா வந்து அந்த பையனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என் பையன் அந்த மாதிரி பையன் இல்லை, நல்ல பையன், ரைட். ஒரு தாய் மேலே இருக்கக்கூடிய ஒரு பாசத்தினால் அந்த டாக்டரை தட்டி கேட்குறான், ரைட், ஓகே. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாட்டில் இருக்கக்கூடிய கடைக்கோடி ஏழைக்கும் மருத்துவ வசதி கிடைத்திடல் வேண்டும். அதாவது உயர்தர மருத்துவ சிகிச்சை கூட அவனுக்கு கிடைக்கணும். அப்படி இருந்தால்தான் வந்து அந்த அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதை வந்து ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இலவசமான அரசு மருத்துவமனைகள்லாம் ஏன் செயல்படுகிறதுனா, இது அரசியலமைப்பு சட்டத்தின்பால் கொடுக்கப்பட்ட மருத்துவத்துக்கு மரு மருத்துவம் அனைவரும் பெறுவதற்கான ஒரு உரிமை, ரைட்டா? ம் எல்லாரும் சட்டத்தின் முன் சமம், எல்லாருக்கும் வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு ஒரு சமம். அதற்காகத்தான் ஆங்காங்கே இலவச மருத்துவமனைகள் இருக்கிறது. இப்போ இந்த க இந்த இலவச மருத்துவமனை, இந்த அரசு மருத்துவமனைகளிலே சர்வீஸ் எப்பவுமே அதுதானே. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போகிறோம், ஒரு சாப்பாடு கேட்குறோம், அப்போ ரெண்டு இட்லி கொடு அப்படின்னா பே அங்கேருந்து அங்கேருந்தே வேற ரெண்டு இட்லி கேஷ் பற்றி பிடிச்சிக்கோ அப்படின்னு தூக்கி போட்டான்னு வச்சுக்கோ. சர்வர் சுந்தரம் படத்தில் வர நாகேஷ் மாதிரி இவனுக்கு எவ்வளோ கோவம் வரும், ஏன் போய் பலாரம் அடிச்சிடுவான், அடிப்பான்ல. ஹோட்டலுக்கு சாப்பிட வரான், ரெண்டு இட்லி கேட்குறான், இல்லைன்னா ஒரு பிளைன் தோசை கேட்குறான், ஒரு ரோஸ்ட் கேட்குறான். அந்த ரோஸ்ட்டை சர்வர் வரும்போது அப்படி தூக்கி வங்கல போட்டால் அவனுக்கு எப்படி இருக்கும்? ஆத்திரமாக இருக்கும். அதே மாதிரி நீ காசு கொடுத்து சாப்பிட்ற, காசு கொடுத்து சாப்பிடும்போது அவன் தூக்கி அடிச்சா அவனுக்கு ஆத்திரம் வரும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஏழை மக்கள், ஏழை மக்களுக்கு அரசு மருத்துவமனை தவிர வேறு எதுவும் வசதி இல்லை. அப்போ அங்கே தான் போவாங்க. அங்கே போய் நின்று அவன் கஷ்டத்தை சொல்கிறான். சொன்னால் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, எனக்கு வலி இன்னும் குறையில, டாக்டர் சரியாக ட்ரீட்மெண்ட் எனக்கு கொடுக்கல. அது படிப்ப படிக்காத பாம் பாமர மக்களுக்கு அப்படித்தான் இருக்கும். ஐயோ நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரோ இல்லை அல்லது கொடுக்கவில்லையோ, அல்லது அந்த மருத்துவத்தை அந்த மருத்துவத்தை தவிர அந்த மருத்துவ முறையை தவிர அந்த மாதிரி வேறு ஏதாவது இல்லாமல் இருக்கலாம். இல்லை அந்த மாதிரி வந்து அந்த கேன்சர் வந்து முத்தி போயிருக்கலாம், அதுக்கு அப்படி தான் தம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எஸ், இது ஒரு ஒரு புறம் பார்க்குறோம். அதற்கு மறுபுறம் இது ஒரு புறம், இது வந்து நியாயமாக இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம் சொல்கிறோம். அதுக்கு மறுபுறம் பார்த்தீங்கன்னா அரசு டாக்டர்களுக்கு பணிச்சுமைன்றாங்க. அரசு டாக்டருக்கு வந்து ஒரு பத்து பேஷண்ட் பார்க்க வேண்டிய ஒரு டாக்டர் வந்து ஹண்ட்ரட் பேஷண்ட். ஏன்னா நிறைய டிபேட்லாம் போச்சு. அந்த டிபேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசு டாக்டர் வந்து பத்து பேரை பார்க்குறாங்க. அந்த டிபேட்டில் என்ன பேசுகிறாங்கன்னா, பத்து பே பத்து பேஷண்ட்டை பார்க்குற இடத்துல நூறு பேஷண்ட்டை வந்து அந்த மருத்துவர் பார்த்தாருன்னா அவர் எவ்வளோ டென்ஷன் ஆவார், ஒத்துக்கிறாரு. அது ஒரு டாக்டர் வந்து அவர் வந்து எவ்வளோ டென்ஷன் ஆவார். அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து ஒரு மரியாதையை எதிர்பார்க்கலாமா, ஒரு தன்மையை எதிர்பார்க்கலாமா, ஒரு சாந்தத்தை எதிர்பார்க்கலாமா? இது யாருடைய குற்றம்?
ஒரு மருத்துவருக்கு பத்து பேஷண்ட்டை பார்க்கக்கூடிய ஒரு மருத்துவருக்கு நூறு பேஷண்ட்டை கொடுக்குறது வைத்திய நோய் நோயின்னு சொல்லி வைத்தியத்துக்கு வருகின்ற மக்களின் குற்றமா? அர அர அரசு எந்திரத்தின் குற்றம். ஒரு மருத்துவமனைக்கு என்னென்ன வசதிகள் தேவை, எத்தனை பேஷண்ட் வராங்கன்னா அந்த அத்தனை பேஷண்ட்டுக்கு எத்தனை டாக்டர் தேவை, எத்தனை செவிலியர் தேவை, அத்தனை ஏற்பாடுகளும் அரசு செய்து கொடுக்க வேண்டும். ரைட். இப்போ இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தான் போய் கேட்கலாம், இது மாதிரி எங்கள் அம்மாவுக்கு ஏன் சரியாக வைத்தியம் பண்ண என்ன செய்யறதுன்னா, இவர் வந்து சூடாக பேசியிருப்பார், இது வேகமாக ஏதோ பேசியிருப்பார், இதை செஞ்சார் ரைட்டு. இவர் காவேரி மருத்துவமனையிலையும் பணியில் இருக்கிறதா சொல்கிறாங்க, ரைட்டு. இங்கே பேச வந்த விஷயம் வந்து அது இல்லை. இங்கே கத்தி குத்துன உடனே அரசு எந்திரங்கள் வேகமாக செயல்பட்டு இங்கே வருகிறது. இப்போ அடுத்து நான் வைக்கக்கூடிய நான் வைக்கக்கூடிய ஒரே கேள்வி, எத்தனை வழக்கறிஞர்கள், அவரும் ஒரு டாக்டர் ப்ரொஃபஷன் இருக்காரு, அட்வொகேட்ஸ், எத்தனை வழக்கறிஞர்கள் வந்து கத்தியால் குத்தப்பட்டார்கள், எத்தனை வழக்கறிஞர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், விரட்டி விரட்டி வெட்டப்பட்டார்கள்? அன்றைக்கு இந்த அரசு எந்திரங்கள் ஏதாவது வேகமாக வேலை செய்ததா அப்படிதான் கேள்வி. அங்கே வந்து துணை முதலமைச்சர் வந்து பார்த்தாரா, இல்லை வந்து நம்ம முதலமைச்சர் வந்து பார்த்து பார்த்தாரா, அல்லது வந்து நமக்கு மதிப்பிற்குரிய மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து பார்த்தார்களா? யார் வந்து பார்த்தாங்க, என்ன ஸ்டேட்மெண்ட்? இன்றைய வரைக்கும் வந்து ஒரு சில மாநிலங்களை தவிர நம்ம மாநிலங்களில் தான் வந்து வழக்கறிஞருக்கு என்று பாதுகாப்பு சட்டங்கள் இயற்றப்படவில்லை. அது இருந்தாலாவது இது மாதிரி வழக்கறிஞர்களிடம் அத்துமீ அத்துமீறினால் அவர்களுக்கு சிறை தண்டனை உண்டு என்கிறது தெரிய என்கின்றது தெரிய வரும் பொதுமக்களுக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அட்வொகேட் மேலே கை வைக்கிறதுக்கு யோசனை பண்ணுவாங்க, பயப்படுவாங்க. அட்வொகேட் வந்து சட்டமே இருக்குது, அவங்க நீதிமன்றத்துக்கு சட்ட புத்தகங்களோடு தான் செல்ல வேண்டும், துணையோடு தான் செல்ல வேண்டும், துப்பாக்கி எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அதானே வேலை, படிக்கிறது தான் வேலை, வழக்கு நடத்துறது தான் வேலை. அதனால் இது இந்த மருத்துவரை கத்தியால் குத்தியது தவறு என்று எந்த காரணத்திலும் யாருமே சொல்ல முடியாது, ரைட். ஆனால் அதே சமயத்தில் அரசு எந்திரங்கள் எதை ஆராய வேண்டும் என்றால், இந்த சம்பவம் எதற்காக நடந்தது, ஏன் நடந்தது, இது என்ன காரணங்களால் இது இது போன்ற சம்பவம் நடக்கிறது, அல்லது எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அரசு எந்திரங்கள் என்ன செய்ய வேண்டும், ஏன் இது வந்தது என்கின்ற நிலைமையை வந்து ஆராய்ந்து பார்த்து அந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும். ஒரு பிரச்சனைக்கு எல்லா மந்திரங்களையும் ஓடியாந்து பார்த்து செஞ்சு அவனை கைது பண்ணிட்டோம், மற்ற டாக்டர்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாதீங்க, பிரச்சனை தீர்ந்தது, சுமூகமாக அதை வந்து எப்படின்னா சுமூகமாக தீர்த்து தீர்த்து இந்த மிஷின் ஸ்மூத்தாக ரன் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறது மிக தவறான ஒரு விஷயம். அதாவது எந்த ஒரு பிரச்சனைக்கும் அன்றைய நாள் நடக்கின்ற தீர்வு மட்டும் தீர்வு அல்ல, அந்த பிரச்சனைக்கான நிரந்தரமான தீர்வு வந்து காணப்பட வேண்டியது ஒரு அரசு எந்திரத்தின் மிக முக்கியமான கடமை. என்ன முக்கிய முக்கியமான கடமைன்னா, இவன் வந்து ஏன் போய் குத்தனா, கத்தியில் அதை வச்சா ஏன் குத்தனான்னா, இவர் சிறு சிறு பேசியிருப்பாரு, எல்லாம் தெரிஞ்சது, ரைட்டு. இவருக்கு அதிகமான பணிச்சுமையாக கூட வந்திருக்கலாம். அப்போது அங்கே என்ன, இதே மாதிரி த இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா ஹாஸ்பிட்டல் ஸ்டேட்டஸும் எடுங்க, ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஆவரேஜ் சராசரியாக எத்தனை பேஷண்ட்டுகள் ஓபியில் புறநோயாளிகள் வந்து கொண்டு இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு டாக்டரால் அதிகபட்சம் எட்டு மணி நேரத்தில் இல்லது ஆறு மணி நேரத்தில் அதிகபட்சம் அவரால் எத்தனை பேஷண்ட்டுகளை பார்த்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்? அவருக்கு அவருக்கு இருக்கு, அவரும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லை, அவருக்கும் ஆர்டிகல் த்ரீ லெவன் ப்ரொடெக்ட் பண்ணதில்லை. அவருக்கு வந்து இவ்வளோ தான் பணி வாங்கணும், இவ்வளோ தான் வேலை செய்ய முடியும்ன்ற கணக்கு இருக்குது. அது போக அந்த நேரம் பணி புரிஞ்சது போக அவர் வந்து வெளியில் போய் கிளினிக் வச்சுக்கிறாரு, வைக்கல, அது வேறு விஷயம். ஆனால் அதையும் கட்டுப்படுத்த வேண்டியது அரசு அரசினுடைய கடமை. ஒரு அரசு ஊழியராக இருக்கக்கூடியவர் இப்போ ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அரசு ஊழியராக இருந்து ஒரு வீடு வாங்குறாருன்னா கூட you should obtain a permission from the government. ஒரு ஒரு சொத்து வாங்குறாருன்னா. ஆனால் இங்கே அரசு ஊழியராக இருந்து கொண்டு ஒரு பல மருத்துவர்கள் வந்து கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய் குறையாமல் சம்பளம் வாங்கி கொண்டு தனியாக இண்டிவிஜுவல் ப்ராக்டிஸ் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி ரூல் வந்து அட்வொகேட்ஸ் இருக்குது. ஒரு வழக்கறிஞராக ஒரு நபர் வந்து வழக்கை நடத்தி கொண்டு நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துகின்ற ஒரு நபருக்கு வேறு ஒரு தொழிலின் மூலம் அவர் வேற தொழில் பண்ணக்கூடாது, வேறு ஒரு தொழிலின் மூலம் அவருக்கு வருமானம் வந்து கொண்டிருக்கக்கூடாது. வந்து கொண்டிருந்தால் அவர் வழக்கறிஞராக இருக்க முடியாது. இது எத்தனை பேருக்கு தெரியும் என்ற விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் இன்று நான் முன்வைக்கின்றேன், ஒரு வழக்கறிஞர் ஒரு நல்ல வழக்கறிஞராக மட்டும் இருப்பதற்கான தகுதி என்னன்னா அவருக்கு வேறு ஒரு வகையிலிருந்து வருமானம் வந்து அவர் ஈட்டிக் கொண்டிருக்க கூடாது என்பது நிதர்சனமான உண்மை இவருக்கு இருக்குது. அதே மாதிரி அங்கே டாக்டர்ஸ்க்கும் இருக்குது. அதெல்லாம் வந்து எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, அதெல்லாம் நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணினாலே இங்கே வர டாக்டர் நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு ஹாப்பியாக வருவார். ஏன்னா அவர் இங்கேயே வந்து உழைச்சி அங்கே போய் ப்ரைவேட் கிளினிக்லேயும் டாக்டர்களை பேஷண்ட்டுங்களை பார்த்து டென்ஷன் ஆகி ராத்திரி தூக்கம் இல்லாமல் அவர் சம்சாரம் அவர் ரெண்டு ஏறி ஏறி இவர் பதிலுக்கு திருப்பி அந்த அம்மாவை ரெண்டு ஏறி ஏறி காலையில் பிள்ளைங்களெல்லாம் பசங்க கடன் கடங்கன்னு இங்கே அமிச்சு இங்கே அமிச்சு அந்த கடங்காரங்க பதில் சொல்லி அந்த கடங்காரங்க பதில் சொல்லி ஸோ இப்படிலாம் வந்து ரெடி பண்ணி டென்ஷனோடவே வந்து ஓடி வந்தா அந்த டென்ஷன் யார் மேலே காட்டுவார்? பாவம் அப்பாவி மக்கள், ஏழை மக்கள் புறநோயாளியாக வைத்தியத்திற்காக வருகிறார்கள். அவரின் மீது உன்னுடைய முகம் ஒரு துளியாவது சிடு சிடுன்னு வந்து வந்துச்ச உடனே அவர் கோபம் வந்துடும். அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் இந்த கத்தி குத்து. ஆகவே இதை வந்து எவ்வாறு எவ்வாறு நிவர்த்தி செய்வது அப்படின்னு பார்க்கணும். இது எவ்வாறு நிவர்த்தி செய் வழக்கறிஞர் தொழிலையும் ஏகப்பட்ட சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. ஏகப்பட்ட பிரச்சனைகள் அங்கேயும் இதை போன்று இருக்கின்றது. அரசு எந்திரங்கள் ஒரு மருத்துவருக்கு ஒன்று என்றவுடன் ஓடி வந்த அதே அரசு அரசு எந்திரங்கள் ஒரு வழக்கறிஞருக்கு என்றால் யாரும் வரதில்லை. பாவம் குவிவன். நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா நீதிமன்றங்கள் நீதிமன்றங்கள் மேலேயே கூட அந்த அந்த விமர்சனங்களை வை வைக்கலாம், தவறில்லை. கோவிட் டைம், கொரோனா காலத்தில் ரெண்டு வருஷம் கோர்ட்டே வந்து மூடினாங்க. மூடினாங்கன்னா என்ன, ஆன்லைனில் வச்சுட்டாங்க ஆன்லைன் வச்சுட்டாங்க. அலிகேஷன், அதாவது சீனியர் அட்வொகேட்டுக்கோட கேஸெல்லாம் வந்து ஆன்லைனில் முதல்ல வந்துச்சுன்றான். அவங்க சிஜே கோர்ட்டில் அவங்கெல்லாம் வந்து வழக்கில் சம்பாரிச்சிட்டு ஒரு ஒரு கேஸாக டிஸ்போஸ் பண்ணி ஆர்டர் வாங்கி சம்பாரிச்சிட்டு போனான். இங்கே கீழமை நீதிமன்றங்கள்லேருந்து மூடப்பட்டது. அவனுக்கு பெயில் போட முடியல, அவனால் வந்து ஒரு ஓஎஸ் நடத்த முடியல, ஒரு ஆர்எல்டிஓபி நடத்த முடியல, அவனுக்கு வருமானம் இல்லை. இவங்க மூத்த வழக்கறிஞர்களுக்கு இருப்பது போல் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அவன் அவங்ககிட்ட அப்போ இல்லை. எதுக்கு அந்த அந்த ஆன்லைனில் போகிறதுக்கு இல்லை. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை அவர்கள் மிகவும் சிரமப்பட்டார்கள். நிறைய வழக்கறிஞர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். நிறைய குடும்பங்கள் தெருவுக்கு வந்தது. இதே பாரிஸ் கார்னர் ஏரியா வந்து வெறிச்சோடி கிடந்தது. நிறைய அலுவலகங்கள் காலியாகிவிட்டது. இங்கே வந்து தொழில் செஞ்ச வழக்கறிஞர்கள் முக்கால்வாசி பேர் ஆபீ அலுவலகத்தை காலி செய்து சொந்த ஊர் நோக்கி பயணம் செய்தார்கள். இப்படிலாம் இருக்க காலகட்டத்திலையும் யாரும் எந்த அரசு இயந்திரங்களும் வந்து வழக்கறிஞர்களுக்கு ஒரு பார்வை, அவர்கள் மீது ஒரு கரிசன பார்வை இல்லை. இதே வழக்கறிஞர்கள் வெட்டி கொலை செய்யப்படுகிறார்கள். ஒரு அட்வொகேட்டு கன்னியாகுமரி பக்கம் எரிச்சிட்டான். அதுலேயும் வந்து பெரிய என்ன சொல்லுவாங்க, பெரிய நடவடிக்கையோ எதுவுமே எதுவும் வரல. ஆகவே மருத்துவர்களும் ஒன்று தான், வழக்கறிஞர்களும் ஒன்று தான், எல்லா ஒவ்வொரு மனித உயிரும் ஒன்று தான். இப்போது இதை போன்ற நட இதை போன்ற பிரச்சனைகள் வந்து ஹாஸ்பிட்டலில் மீண்டும் வராமல் தடுப்பதற்கு என்ன வழி என்பதை அரசு இயந்திரங்கள் மட்டும் ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை காணும் பட்சத்தில் மட்டுமே இது போன்ற இது போன்ற வேண்டத்தகாத விரும்பத்தகாத கத்திக்குத்துகள் நிகழாமல் இருக்கும் என்பது எனது கருத்து. வணக்கம் நண்பர்களே.